Welcome to Raha home. நானும் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, எங்கள் அம்மா வீட்டு குலதெய்வ கோயிலில் வந்து இன்றைக்கி கும்பாபிஷேகம். ஸோ வந்து கும்பாபிஷேகம் வந்து பார்த்திங்கன்னா ஜூன் சிக்ஸ் வந்து வச்சுருந்தாங்க. ஸோ அதுக்கு வந்து மொதல் நாளே வந்து பார்த்திங்கன்னா காலையில் வந்து தீர்த்த குடம் எடுத்திருந்தாங்க. ஈவினிங் வந்து அந்த கும்பம் வந்து யாகசாலை வளைப்பாங்கல்ல, அது வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ நாங்கள் வந்து ஈவினிங் தான் வந்து கோயிலுக்கு போயிருந்தோம். ஸோ கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா லைட்டிங் இதெல்லாம் அழகாக இருந்துச்சு. அப்புறம் அந்த யாகசாலையில் வந்து எல்லாம் வளர்த்துட்டு இந்த மேலே கும்பத்தை கொண்டு போய் அந்த இடத்துல வச்சு சாமி கும்பிட்டுட்டு அந்த செம்பு கலரில் வைப்பாங்க இல்லைங்களா, அதை கொண்டு போய் எல்லா இதுலேயும் மாட்டிகிட்டு இருந்தாங்க. காலையில் வந்து ரெடியாக வந்து தீர்த்தம் ஊற்றுறதுக்கு வந்து ரெடியாக இருக்கணுன்றதுக்காக நைட்டே வந்து நைட்டு நிறைய ஒர்க்கு போயிட்டு இருந்துச்சு. ஏதோ சிமெண்ட்டு கலவை ஊற்றுறது இந்த மாதிரிலாம் வந்து அன்றைக்கி நைட்டு தான் செய்யணுமா. ஸோ அதெல்லாம் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கருப்பசாமி வந்து குதிரையில் அழகாக வந்து அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தாங்க. அதே மாதிரி அப்புறம் வந்து பூஜையெல்லாம் போயிட்டு இருந்துச்சு பாருங்கள்.
ஓம் வெங்கடாஜாய நமக, ஓம் கௌரிபுத்ராய நமக, ஓம் பாலச்சந்திராய நமக, ஓம் வக்ரதுண்டாய நமக, ஓம் சூர்பகர்ணாய நமக, ஓம் கேரப்பாய நமக, ஓம் ஸ்கந்தபுருஷாய நமக, ஓம் அமிர்தாய நமக, ஓம் அரவிந்தாய நமக, ஓம் அஸ்வத்தஜாய நமக, ஓம் ஆதி
யாகசாலையில் வந்து பூஜை முடிஞ்ச உடனே அப்படியே வந்து பார்த்துட்டு நாங்கள் வந்து நெக்ஸ்ட்டு உள்ளே வந்து சாமி வந்து பார்க்கலாம். அப்படி சாமி கும்பிட மாட்டாங்க அன்றைக்கி. ஸோ சும்மா சும்மா வந்து சாமி வந்து சுற்றி பார்த்துட்டு வரலாம், எந்த இதெல்லாம் ரெடி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறக்கா உள்ளே போயிட்டு பார்த்துட்டு அப்படியே வந்து அங்கே தான் சாப்பாடு போட்டுருந்தாங்க. ஸோ சாப்பிட்டுட்டு எல்லோரும் வந்து இங்கே வந்து மாநாடு வந்து நடத்த ஆரம்பிச்சிட்டோம். என்னன்னாலும் கூட்டமாக சேர்ந்துட்டோம் அப்படின்னாவே எல்லோரும் வந்து உட்காந்து பேசிகிட்டு இருப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம். தம்பி தான் வந்து செம்ம சேட்டை பண்ணிக்கிட்டு இருந்தான். மண்ணெல்லாம் வந்து கீழே இருக்கிற மண்ணெல்லாம் அள்ளி அள்ளி தலையில் போட்டுட்டு இருந்தான். ஸோ அவனை மேனேஜ் பண்ண முடியலை. சரி கொஞ்ச நேரம் உட்காந்துருக்கலாம். அன்றைக்கி ஈவினிங் வந்து நைட்டுக்கு மேலே நாடகம் வந்து போடுறேன்னு சொல்லியிருந்தாங்க. சின்ன கருப்பு பெரிய கருப்பு அப்படின்னு சொல்லிட்டு நாடகம் போடுறேன்னு இருந்தாங்க. எங் எங்கள் திருவிழா அப்படின்னாவே வந்து எப்பயுமே நாடகம் போட்டுருவாங்க. அதே மாதிரி எங்கள் மண்டகப்படி அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா சித்திரை திருவிழா டைமிங்கில் வள்ளி திருமணம் வந்து எப்பயுமே போடுவாங்க. எனக்கு தெரிஞ்ச முன்னாடியிலேருந்தே வள்ளி திருமணம் தான் போடுவாங்க. இது வரைக்கும் சேஞ்ச் ஆனதே கிடையாது. இப்போ கோயில் கும்பாபிஷேகன்றனால என்னன்னு தெரியல, சின்ன கருப்பு பெரிய கருப்பு அப்படின்னு சொல்லிட்டு நாடகம் போடுறேன்னு சொல்லியிருந்தாங்க. சரி அதை பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் பத்தரை பத்தே முக்கால் வரைக்கும் வெயிட் பண்ணோம். அவங்க அப்போ தான் வந்து ஸ்க்ரீன் இதெல்லாம் கட்டிக்கிட்டு இருந்தாங்க.
அவங்க வந்து ஏழு மணிக்கு முடிக்கிற மாதிரி பிளான் பண்ணி அந்த மாதிரி தான் வந்து ரெடி பண்ணுறாங்க நாடகம் போடுறவங்க. ஸோ நம்ம வந்து கொஞ்ச நேரம் உட்காந்து பார்க்கலான்னு பார்த்தோம், முடியல. சரி தம்பி வச்சுட்டு ரொம்ப நேரம் முடியாது. மொதல் நாள் ட்ராவல் வேறு, நாங்கள் நைட்டு ட்ராவல். ஸோ தூக்கமே இல்லையா, அதனால் வீட்டுக்கு நாங்கள் கிளம்பிடலாம், காலையில் நம்ம வந்து கும்பாபிஷேகத்தை வந்து அட்டன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். சுற்றி வந்து பார்த்திங்கன்னா அந்த யாகசாலையை சுற்றி அழகாக வளர்த்துருந்தாங்க. அது எப்படி தான் இவ்வளோ அழகாக ரெடி பண்ணுறாங்கன்னு தெரியல. தம்பி வந்து பார்த்திங்கன்னா கும்பம் தூக்குறாங்க. கும்பம் தூக்கி அந்த மாடிக்கு கொண்டு போய் மேலே தண்ணி ஊற்றுவாங்க இல்லைங்களா, அதில் வந்து அவனுக்கு வந்து பாலமுருகன் வந்து அவங்களுக்கு வந்து கும்ப தண்ணி எடுத்துகிட்டு போகிற மாதிரி வந்திருக்கு.
படியேறி வருவோர்க்கு பயமில்லையே பாவங்கள் இருப்பாங்கன்னு நம்புறேன், ஆனா நம்ப மாட்டேன். நல்லா ரசிக்கிறாங்க, சிரிச்சவமா இருக்கிறாங்க, நாளை முடிகிறதுக்கு இருப்பாங்கன்னு நம்புறேன்.
ஃபுல்லாக வந்து இளைஞர்கள், சமுதாயத்தர்கள் எல்லாரும் வந்து பார்த்திங்கன்னா கட் அவுட் வச்சுருந்தாங்க, எங்கள் கும்பாபிஷேகத்துக்கு வந்துருங்க அப்படின்ற மாதிரி. காலையில் வந்து கும்பக்குடம் தூக்கிட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் வரும்போது ஒம்பதரை டு பத்தரை. ஸோ ஒம்போதரைக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க கும்பம் தூக்கிட்டு எல்லோரும் அங்கங்கே போகிறதுக்கு.
அடுத்து தங்கு சக்கரம் ஆண்டவர், தங்கு சக்கரம் ஆண்டவர். அடுத்து மாயாண்டி சுவாமிக்கு எஸ் ஆண்டவர்.
இப்ப மணி ஒன்பது முப்பது, பத்தரை மணி வரைக்கும் நமக்கு தயார் இருக்கு. பெண்மணிலாம் கொலையா போடுங்க. அண்ணாண்டவர் பரசுராம கஸ்தாதே கனகஸ்தாதே நமஹ.
இருப்பாங்கன்னு நம்புறேன், ஆனா நம்ப மாட்டேன். நல்லா ரசிக்கிறாங்க, சிரிச்சவமா இருக்கிறாங்க, நாளை முடிகிறதுக்கு இருப்பாங்கன்னு நம்புறேன்.
ஃபுல்லாக வந்து இளைஞர்கள், சமுதாயத்தர்கள் எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா கட் அவுட் வச்சுருந்தாங்க, எங்கள் கும்பாபிஷேகத்துக்கு வந்துருங்க அப்படின்ற மாதிரி. காலையில் வந்து கும்பக்குடம் தூக்கிட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் வரும்போது ஒம்பதரை டு பத்தரை. ஸோ ஒம்போதரைக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க கும்பம் தூக்கிட்டு எல்லோரும் அங்கங்கே போகிறதுக்கு.
அடுத்து தங்கு சக்கரம் ஆண்டவர், தங்கு சக்கரம் ஆண்டவர். அடுத்து மாயாண்டி சுவாமிக்கு எஸ் ஆண்டவர்.
இப்ப மணி ஒன்பது முப்பது, பத்தரை மணி வரைக்கும் நமக்கு தயார் இருக்கு. பெண்மணிலாம் கொலையா போடுங்க. அண்ணாண்டவர் பரசுராம கஸ்தாதே கனகஸ்தாதே நமஹ.
நமர்த்தராமி.
புராரி கர்ம சர்வதே ஆகரே சமந்தரத்னமாகரே நகோன்மகம் யசல்பதி பிரமாதகே குண்டீஸ்வரன் கரேசரே கண்ணோம சர்வஜோஹரீதி சவத்சராயோ சதோ.
எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆகிட்டாங்க. யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருடருக்காக தான். கருடன் வந்தாக்க அப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா மந்திரம்லாம் ஓதிட்டு அவங்க வந்து அந்த சுற்றுவாங்க. மூணு தடவை வந்து கோயிலை சுற்றுவாங்க. சுற்றின உடனே பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்ற ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அவங்களுக்காக வெயிட்டிங் தான். அந்தா வராங்க இந்தா வராங்கன்னு சொன்னாங்க. பட் இருந்தாங்க. பட் எங்களால் வந்து அந்த வெயிலில் வந்து கண்ணு முழிச்சு பார்க்கவே முடியல. ஏன்னா அவ்வளோ வெயில் அடிச்சிச்சா. ஸோ வந்து நாலு பேர் வந்திருந்தாங்க கருடர்கள். ஸோ அவங்க வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த கும்பத்தில் ஊற்றோடனே அந்த தீர்த்தத்தை வந்து எல்லார் மேலேயும் தெளிக்கணும்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ எல்லாருக்கும் தெளிச்சு விட்டுட்டாங்க. எங்கள் பாப்பாங்களாம் என்ன மூஞ்சில் தெளிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. இது தீர்த்த விழுகணும்னு சொல்லி அவங்கவுங்க கூட்டத்துக்குள்ளலாம் நுழைஞ்சு போய் தீர்த்தம் வாங்கிட்டு இருக்கிறாங்க. எங்கள் பிள்ளைங்களாம் வந்து பார்த்திங்கன்னா தீர்த்தம் எங்கே தெளிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓரமாக போய் ஒளிஞ்சிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி எங்கள் பொன்னடி மக்கள் வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தெட்டு பேர் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ரெண்டு பேர் ஸ்பான்சர் பண்ணி மாவிளக்கு கிண்ணம் கொடுத்தாங்க எண்பத்தெட்டு பொண்ணுங்களுக்கும். இந்த இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாவிளக்கு கிண்ணம் வந்து எயிட் ஹண்ட்ரட்னு சொன்னாங்க. ஸோ செம்ம வெயிட்டாக இருந்துச்சு. பட் நல்லா எனக்கு பார்த்தோன்னே எல்லாருக்குமே ஒரு செம்ம ஹாப்பியாக இருந்துச்சு. நம்ம கோயிலுக்கு போயிட்டு நமக்கு ஒரு இது பரிசு கொடுத்தாங்கன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி வந்து கோயிலில் வாங்குறது என்ன ஸ்பெஷல். ஸோ அது அழகாக இருந்துச்சு. அப்படியே வாங்கிட்டு எல்லோரும் வந்து பார்த்தீங்களா எங்களுக்கு கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு என் தங்கச்சிலாம் கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தோம். என் தங்கச்சிக்கு இன்னும் மேரேஜ் ஆகலை. ஸோ அதனால் கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்படியே வந்து கோயிலில் வந்து சாப்பாடு போட்டாங்க, வெஜ் பிரியாணி இதெல்லாம் போட்டாங்க, நல்லா இருந்துச்சு. சாப்பிட்டுட்டு அப்படியே இன்னொரு டைம் வந்து பகலில் வந்து நம்ம கருப்புசாமி வந்து அலங்காரத்தை வந்து அழகாக நின்று பார்த்து அப்படியே சாமி கும்பிட்டுட்டு அந்த யாகாசாலையை தொட்டு கும்பிட்டுட்டு அப்படியே நாங்கள் கிளம்பிட்டோம். அப்புறம் பார்த்திங்கன்னா தம்பி இந்த குடத்தை தான் தூக்கியிருந்தான். ஸோ அது வந்து நமக்கு பாதி தீர்த்தம் இருந்துச்சு. ஸோ வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்காக கொடுத்துருந்தாங்க. அதை வச்சு நம்மளும் ஒரு போஸ்ட் போய் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஃபேமிலி பிக்கெலாம் வந்து நிறையா எடுத்துகிட்டு இருந்தோம். ஸோ மெமரபிளாக தானே. ஸோ அதனால நாங்கள் வந்து நின்று எல்லோரும் நில்லுங்க, நம்ம எல்லாம் வந்து எப்படி இருந்தோம்னா ஒரு நாலு அஞ்சு வருஷம் கழிச்சு பார்க்கும்போது எப்படி இருப்போம் அப்படின்ற மாதிரி தான். ஈவினிங் வந்து அந்த முளைப்பாரி யாகசாலையை சுற்றி முளைப்பாரி வச்சுருந்தாங்க இல்லைங்களா, மொதல் நாள் மதியமும் அதே மாதிரி சுற்றி யாகசாலையை சுற்றி கொண்டாந்து வச்சாங்க. இன்றைக்கி வந்து எடுத்துகிட்டு போய் கரைக்கிறதுக்காக தூக்கிட்டு போனாங்க. ஸோ என் தம்பி தூக்கிட்டு இருந்தான், நாங்கள் வரக்கு டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து ராகவிட்ட கொடுத்தான். அவன் மொதல் நாள்லேருந்தே ராகவி தூக்கணும் ராகவி தூக்கணும்னு தான் சொல்லிட்டு இருந்தான். ஸோ வந்த உடனே குடு அப்படின்னு சொல்லிட்டு சரி அப்புறம் ராகவி தலையில் வச்சு தூக்கிட்டு போனான். கீழே போட்டுருவாளோன்னு நினச்சேன். பட் பரவாயில்ல, சின்னதுன்றனால ஓரளவுக்கு தூக்கிட்டு தான் போனான். போயிட்டு பக்கத்துலேயே வந்து தயாபுரம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே குளம் இருந்துச்சு. தண்ணி கம்மியாக தான் இருந்துச்சு. அதுக்கு ஒரு கோயிலோட குளம். சரி அந்த குளத்துல போயிட்டு அப்படியே அந்த முளைப்பாரியை வந்து கரைச்சிட்டு அப்படியே வந்து கோயிலுக்கு கிளம்பிட்டோம். அவ்வளோதான் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் கோயில் கும்பாபிஷேகம் வந்து முடிஞ்சிருச்சு. நல்லா இந்த தடவை தான் ரொம்ப கும்பாபிஷேகத்தில் இவ்வளோலாம் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் வந்து நான் பார்க்குறேன். ஏன்னா நம்ம தான் கும்பாபிஷேகம் அப்படின்னா காலையில் போயிட்டு அப்படியே அந்த முடிஞ்ச உடனே சாப்பாடு சாப்பிட்டுட்டு கிளம்பிடுவோம் இல்லையா. பட் இங்கே வந்து நாங்கள் எங்கள் வீட்டில் இருந்தனால அங்கே தான் சாப்பாடு. ஸோ கோயிலில் ஸோ மதியமும் சாப்பிடணும் சாயந்தரமும் சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போனாங்க. அப்போ தான் பார்த்தா முளைப்பாரிலாம் தூக்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. ஸோ அப்படியே நின்று பார்த்துட்டு இவங்க வந்து எங்கள் வீட்டுக்கிட்டலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த குளத்தை ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. தாமரை இருந்துச்சாம் அந்த குளத்துல. ஸோ அந்த தாமரை கருகி போயிருந்துச்சாம். ஸோ அதெல்லாம் வந்து காமிச்சிட்டு அதாவது அதில் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ கப்பல் வாகனன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு பூச்சியை காமிச்சிட்டு இருந்தாங்க. இவங்க தான் வந்து கப்பல் வாகனன் பூச்சி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கே தெரியாது இந்த அளவுக்கு இவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கிறாங்க. ஸோ அப்படியே வந்து பார்த்துட்டு சாமி கும்பிட்டுட்டு அப்படியே கிளம்பிட்டோம் நாங்கள். ஈவினிங் அப்படி தான் போச்சு. எல்லோரும் லைனாக ரிட்டன் வந்து வரும்போது கூட தெரியாது, போகும்போது தான் ரொம்ப லாங்காக நடந்து போகிற மாதிரி கோயிலுக்கு போகிற மாதிரி தெரியும். எங்கள் சஷ்டிக்கு ஒரே ஜாலி தான், அப்படியே சுற்றிட்டு இருந்தான் ஃபுல்லாக. இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.